என்ன என்ன சொன்னாங்க?
சும்மா செலவு பண்ண செலவு பண்ண மாவட்டம் இல்லாம
நான் செலவு பண்ணேன்னு சொல்ல, நான் செலவு பண்ணேன்னு சொல்ல, கஷ்டப்பட்டோம், நாங்களாம் கஷ்டப்பட்டோம்.
எங்க வேணாலும் போய் சொல்லு, எங்க வேணாலும் சொல்லு.
நீ வந்து நின்னுட்ட.
அப்புறம்
இந்த கட்சி இல்ல,
நீ எப்ப வந்து நின்ன?
நாங்க வந்து நிக்கிறோம்.
கட்சியில அவங்களுக்கு இருக்க விருப்பம் எல்லாம் ஒதுக்கிக்கிட்டாங்கப்பா.
எப்ப வந்து நின்ன? அவ்வளவுதான்.
அவங்களுக்கு இருக்க விருப்பம் எல்லாம் ஒதுக்கிக்கிட்டாங்க, அவ்வளவுதான்ப்பா.
விருப்பம் இல்ல, நாங்க இறங்கிக்கிட்டோம், அவ்வளவுதான்.
இதுல பிரச்சனை ஒண்ணும் கிடையாதுப்பா.
கட்சியை விட்டு நான் விலகிக்கிறேன்.
விருப்பம் எல்லாம் வேற விலகிக்கிட்டாங்க, அவ்வளவுதான்.
ஒன்றிய மகளிர் அணியாக இருக்கிறேன். நாங்கள் வந்து நேற்றுக்கு கொடி ஏற்றினோம். அதே மாதிரி எல்லா ஊருக்கும் எல்லா இடத்துக்கும் நான் செயல்பட்டிருக்கேன். தலைவர் வந்து விக்கிரவாண்டியில் கொடி ஏற்றுனதுலேருந்து எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். இடத்துலையும் கொடி ஏற்றின இடத்துக்கு எல்லாம் எங்கே எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன். இங்கே வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செஞ்சேன். செஞ்சுமே எனக்கு ஒரு மரியாதையே தரல. நான் இந்த இந்த கட்சியில் எனக்கு இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. நான் விலகிக்கிறேன் அந்த கட்சியை விட்டு. நேற்று வந்து ஒரு சில மு முரண்பாடால் நாங்கள் கொடி இறக்கணும். இன்றைக்கி நானே கொடி ஏற்றிருக்கிறோம். எங்கள் மாவட்டத்தை மாவட்டம் எங்கள் மகளிர் அணி மாவட்டம் மகளிர் அனைவரும் வை வச்சு என்னோட இருந்த உறுப்பினர்கள் அனைவரையும் வைத்து இந்த கொடியை திருப்பியும் நாங்கள் ஏற்றிருக்கோம். நான் வந்து இந்த இதில் நான் செயல்படலை, நான் பொது இடத்துல தான் செயல்படலைன்னு சொன்னால் நான் அந்த கட்சியிலேருந்து நான் வெளில போகிறேன் அப்படின்லாம் நான் சொல்லலை. என்னோடய விருப்பத்தோடு தான் நான் அந்த கட்சிக்கு வந்தேன். அதே மாதிரி என் என்னோடய விருப்பத்தோடு தான் அந்த கட்சியிலையும் இணையிறேன்.